குரு பகவானுக்கு எத்தனை எத்தனை பார்வைகள் இருக்கு? 1, 5, 9ஆம் பார்வை இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுப்பார். மெயினா 5 9ங்கிறது சிறப்பு பார்வை அவருக்கு. 5ஆம் இடம் 9ஆம் இடம் பார்த்துட்டாருன்னா அந்த இடம் சூப்பரா சுபத்தன்மையை கொடுத்துருவார். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை பண்ணக்கூடிய கிரகம் குரு தாங்க. ஒரு இடத்த வளர்க்கக்கூடிய கிரகம் எதுனா குரு பகவான் தாங்க சொல்லணும். வளர்த்துட்டுருவார். எந்த இடத்துல அவர் பார்த்தாலும் அந்த இடம் வளர ஆரம்பிச்சிரும். வளர்ச்சிக்கு காரகம் அந்த குரு பகவான். அப்படியோட குரு பெயர்ச்சி மேசராசிக்கு எங்க இருக்கிறார்? இதுக்கு முன்னாடி உங்க ராசியில எத்தனாம் இடத்துல இருந்தாரு? ஜென்ம குருவாக இருந்தார். எந்த குரு இருக்கா? ஜென்ம குருவாக இருந்தார். குரு உங்களுக்கு என்ன அதிபதியா வந்தார் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி என்ன நிலவரத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பார் பாருங்க. உங்களுக்கு வந்து குரு பகவான் 9ஆம் வீட்டு பாக்கிய அதிபதியா வந்தார். அடுத்து விரையாதிபதியாக வந்தார். அதாவது விரைய செலவுக்குள்ள அதிபதியா வந்தார். அப்ப என்ன செலவு கொடுத்திருப்பார்? நிறைய விரைய செலவு கொடுத்திருப்பாரா? கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு கொடுத்திருப்பார். நிறைய 1000 விரைய செலவு உங்களுக்கு கொடுத்திருப்பார். உங்களுக்கு நிறைய செலவுகள் வந்திருக்கும். குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் பண்ணியிருப்பீங்க. குடும்பத்துல சுபகாரியம் பண்ணியிருப்பீங்க மேசராசி எடுத்துக்கு. இல்லைன்னா நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், உடல் ரீதியா செலவுகள் வந்திருக்கும். ஜென்ம குரு ஒருத்தர் இடம் விட்டு இடம் விரட்டி இருக்கும். எடுத்து பாருங்க. நிறைய பேர் இடமாற்றம் ஏதாச்சும் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு. அது வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் ஒரு இடமாற்றம் வந்துச்சு. ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லைன்னா ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுத்திருப்பார்.
ஜாதகத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவனை ஒண்ணும் பண்ணாது. ஆனா லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டா எத்தனை நல்ல கிரகங்கள் அவனை பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பலன் அளிக்காது. இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா, அதாவது நம்ம வேலை செய்யறதா, ஒரு தொழில் பண்றதா, இதெல்லாம் நம்ம யோசிச்சு பண்ணும் பொழுது நல்ல வெற்றியை காணக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும். சரி, இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய அந்த கன்னிராசி 6ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய உடல்நிலைகள் சரியில்லாம இருந்தது, நோய் நொடிகள் இருந்தது, பண வரவு செலவுகள் தம்பிச்சு போய் நின்னது, பேங்க்ல கடன் கேட்டிருந்தேன் அதெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி இருந்தது. இந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். அப்படி கைகூடி வருது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் உங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. ஒரு நல்லதை சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு.
இந்த அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும், உத்தியோகம் சார்ந்த அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வேலையில ஒரு மாற்றம் இருக்கும்.
என்ன விதமான மாற்றம் இருக்குன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அடுத்த கட்ட பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பதவி உயர்வு மட்டுமில்ல, அங்கீகாரம் அப்படிங்கிற விஷயங்களும் அங்கே கிடைக்க போகுது. ஆமா, இடமாற்றம் அப்படிங்கிறது நடக்கக்கூடாது. ஒரு இடத்துல நம்ம ஒரு விதமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னொரு நல்ல உயர் பதவி இன்னொரு இடத்துல இருந்தா நல்லா இருக்கும், ஒரு நிர்வாகத்திறனுக்குள்ள இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த நிர்வாகத்திறனுக்கான பதவி உயர்வு, ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அது மட்டும் இல்லாம 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னா கௌரவம், அந்தஸ்து உயரப்போகுது. இதுவரையும் உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம் அப்படிங்கிறது இந்த காலத்துல ஏற்பட போகுது. உங்களை பார்த்து பிரமிப்பா பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்துல இருக்கு.
இதுவரை உங்களை பேச்சை தட்டி கழித்து வந்தவர்கள்லாம் வந்து உங்க பேச்சுக்கு வந்து நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. தனம், வீட்டிலே பொன் பொருள்லாம் சேரும், இடம் வாங்குவீங்க. எல்லாருமே எடுத்த உடனே எல்லா ராசிக்காரர்களுக்குமே இடம் வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. எல்லாருமே சொல்லிடுறீங்க சார் எங்க வாங்குறோம் அப்படிங்கிறாங்க. ஆனா நிச்சயமே இந்த வருடம் நீங்க நிச்சயம் மேசராசி என்பவர்கள் நிச்சயமாக வீடு மனை எல்லாம் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் தசாபுத்தி தசாநாதன் என்ன இருக்கா, என்ன நடந்துகிட்டு இருக்குது, உங்கள் தசாநாதன் எங்க இருக்காரு, என்ன புத்தி நடந்துகிட்டு இருக்குது, அதெல்லாம் ஜனனகால ஜாதகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை விட கூடுதல் பலன், இந்த பலனும் உங்களுக்கு பொருந்தும். இதை விட கூடுதல் பலனாக கொடுக்க போகிறார். இந்த வருடத்துல வந்து ஜவுளி தொழில் மிகவும் சிறப்பாக அமையும்.
படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தொழில் பட்டை கிளப்புவாங்க. தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. இதையும் தாண்டி இன்னொரு ரோகிணத்துல போயிட்டாலும் இன்னும் சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், பூமி, இடம், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த குரு பகவான் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். மேசராசிக்கு 100க்கு 100% சொல்லலாம் குரு பெயர்ச்சி நல்ல பலனை கொடுக்குமோ. ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாமே நல்லா இருக்கும் பொது பலன் எடுத்துடாதீங்க. உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். அப்ப இது எல்லா யோகத்தையும் கொடுக்குறாரு. திருமணம், பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாருங்க. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். ஏன்? ஏழாம் வீட்டு அதிபதி வீட்டுல தானே, சுக்கிரனுடைய வீட்டுல தானே இந்த குரு உட்கார்ந்துருக்காரு. அப்ப திருமணத்தை அமைப்பாரா அமைக்க மாட்டாரா? ரெண்டாவது குழந்தை திருமணம், ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே சக்சஸ் ஆகும். அப்ப குழந்தை பாக்கியம், திருமண சந்தோஷம் அனுகூலத்துக்கு அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகம், ப்ரமோஷன், நிறைய பேர் எதிர்பார்க்கறதே ப்ரமோஷன் தானே. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், இன்னும் ப்ரமோஷன் கிடைக்கல. கிடைக்குமா கிடைக்காதா? 100க்கு 100% கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? குரு எங்கேயோ பார்க்குற ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஆறாம் இடம் வளர்த்து விட்டுருவாரு. அப்ப வேலை இல்லாத வேலையை கொடுத்துருவாருல்ல. வேலை உத்தியோகம் உண்டு, தாய்மாமன் உறவுல நல்லா இருக்கும், எல்லா முயற்சியும் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அப்ப இது எல்லாமே சிறப்பாக இயங்குது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறது இடமாற்றம் உண்டு. தொழிலையோ பிசினஸ்லையோ நல்ல ஒரு இடமாற்றத்தை கொடுத்துருவாரு.
இதையும் தாண்டி தொழில் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு, பட்டை கிளம்ப 2ல குரு, 10 கூட யாரு? சனி பகவான். அப்ப உங்களுக்கு பாருங்க 11ல சனி லாபத்துல போய் நிக்கிறாரு. அப்ப இந்த ஒரு வருஷ காலம் பாருங்க தொழில்ல நல்ல ஒரு லாபங்கள் வரும். நான் என்னை பொறுத்தவரையும் மேசராசிக்கு 100க்கு 200% சொல்லுவேன், தொழில் பண்றவங்க ஜாதல தொழிலுக்குள்ள கிரகம் வந்தா தைரியமா இருங்க, வெற்றி நிச்சயம்.
படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நல்லா இருக்கும். அதே குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள் இருந்தது எல்லாமே நல்ல முறையில வரும். வாக்குஸ்தானங்கள் நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு மேடை பேச்சாளராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு தன்மைகள் எல்லாமே நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வையினால என்ன பலன், அவர் இரண்டாம் இடத்துக்கு போனதுனால என்ன பலன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல தான் நிக்கிறார். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது கணக்கு. ஒரு பழமொழி சொல்லக்கூடியவர்கள் எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை நீடிச்சிடாது.
வேலை வாய்ப்பு தொழில் அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போகுது. அதே போல வேலை, புது வேலை கிடைக்கிறது. அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கிறது. அதையும் தாண்டி பிடிச்ச வேலை கிடைக்கிறது, நினைத்த சம்பளத்துல வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரொம்ப அருமையா அமைய போகுது. அதே போல ஒரு புகழ் அப்படிங்கிறது கிடைக்க போகுது, அங்கீகாரம் கிடைக்க போகுது, மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லணும். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு வாக்கு வன்மை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்குது. பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குருச்சுக்கிரன் சேர்ந்தாலே பார்த்தோம்னா பெரும்பணம் அமையும் அப்படிங்கிறது உண்டு. பெரும்பணம், பணக்காரர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பணங்கள் சேரக்கூடிய தன்மை இருக்குது. அப்படின்னா என்ன, கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால பார்த்தோம் அப்படின்னா பொருள் வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். திருமணம் செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுது. வேலை தொழில் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கப்படுது. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது நல்ல அருமையான ஒற்றுமை இருக்க போகுது.
சூரிய பகவான் ஒரு ராசியிலே உச்சம். அதனால வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சில உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயினால் கஷ்டப்பட்டவர்களுக்கு இந்த மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக அந்த எல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து வெளியே வந்துடுவீங்க. உங்க ட்ரீட்மெண்ட்டே வேணான்னு சொல்லிடுவாங்க டாக்டர். அதே போல சிறப்பான உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறார். இந்த மேசராசியிலே குரு பகவான் அமர்வது உங்களுக்கு சிறப்பான நற்பலன் என்றே சொல்லலாம். இந்த இந்த குரு பெயர்ச்சியிலே இந்த குருஸ்தலத்துக்கு எல்லாரும் சென்று வாருங்க. இந்த குருஸ்தலம் போங்க. முதல்ல வந்து விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை வழிபட்டால் வினைகள் வேரோடு தீர்ந்துவிடும் என்று ஐதீகம். அதே போல குரு அருள் இல்லை என்றால் திருவருள் கிடையாது. அந்த குருவை முதல்ல வணங்க. யாருமே வந்து குருவை வணங்குறது இல்லை. அநேகம் பேரை பாக்குறேன், எல்லாருமே சொல்லுவாங்க குருவை வணங்கினா குருவா அப்படியா குருவா அப்படிங்கிறாங்க. குருவை முதல்ல வணங்குங்க, மனசார நினைச்சுங்க. சாமி நான் சில கோயிலுக்கு போறேன், எனக்கு குரு அங்க குரு பகவான் இல்லை, இல்லைன்னா மனசார நினைச்சுங்க. குருவே நமகா, குருவே போற்றி, குருவே போற்றி சொல்லுங்க. மந்திரம் தெரியாட்டாலும் குருவே போற்றின்னு சொல்லலாம். குருவுக்கு தெரியாத மந்திரங்கள் கிடையாது. நீங்க சொல்லி அவருக்கு தெரிய போகுது, அவருக்கு தெரியாத மந்திரமே கிடையாது. ஏன்னா உபாசனை செய்தவர் தான் அவர் தான். எனவே இந்த மேசராசியினுடைய அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் என்பது அனைவருக்கும் சிறப்பான பலன் என்றே சொல்லலாம்.